அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தால் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 34வது பாடல். முருகனுடைய திருவருளை நாம் எதற்கு சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மனம் என்பது தீய நெறியில் செல்லாமல் ஒரு நல்நெறியில் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் முருகனை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் இந்த பாடலிலே சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், பொருட்பெண்டியர்கள் அவரை ஆட்கொண்டு அவருடைய செல்வம் முழுவதும் போய் நடுத்தெருவுக்கு வருகின்ற சூழல் வருகிறது. அந்த நிலையில்தான் அவர் தற்கொலைக்கு முயன்று முருகப்பெருமான் ஆட்கொண்டு ஒரு அனுபூதி படைக்கிறார் முருகனுடைய திருவருளால். ஆகவே இந்த இடத்தில் தீய நெறியின்றி என்னை காக்க வேண்டும் சிங்கார தெய்வமே என்று முருகப்பெருமானிடம் அவர் மன்றாடுகின்ற செய்தியை, அவர் வாழ்வில் நடந்த அனுபவங்களை மனிதர்களுக்கு பாடமாக புகட்ட வேண்டும், முருகனுடைய கருணையை இந்த உலகத்துக்கு அவர் வாயிலாக எடுத்துரைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த கந்தனுடைய அனுகிரகத்தை அனுபூதி வழியாக கொடுத்திருக்கிறார். பாருங்கள், பாடலை பார்ப்போம். சிங்கார மடந்தையர் தீ நெறிபோய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்காராம சிங்காவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரணே, கங்கா நதி பால கிருபாகரணே சங்காராம சிவபால. சிங்கார மடந்தையர் அப்படின்னா அலங்காரம் செய்து கொள்ளுகின்ற பொருட்பெண்டியர்கள், விபச்சார பெண்கள். யார் ஒருத்தர் ரொம்ப அலங்காரம் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த விலை மாதர்கள் தான் அலங்காரம் செய்து அந்த பணக்காரங்களை கொக்கு போட்டு இழுப்பாங்க. அப்படி அந்த காலத்தில் நடந்திருக்கு. இந்த விலை மாதர்கள் தன்னை அலங்கரித்து கொண்டு பொருட்பெண்டியர் என்று சொல்லப்படுகின்ற இந்த விலை மாதர்கள் அழைத்து, அப்போ அந்த விலை மாதர்களுடைய கண்ணில் படாமல் என்னை காத்திருள வேண்டும் என்று சொல்கிறார். தீய நெறி, அப்படிப்பட்ட விலைமாதர்கள் அவர்களுடைய பார்வைப்பட்டாலே நமக்கு தீ வழியில் செல்லுகிறோம் என்றது. தீய நெறியில் போய் மங்காமல் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். அப்படிப்பட்ட போகின்ற வழியை எனக்கு தடுத்து என் மனதை நல்வழிப்படுத்த ஒரு வரத்தை நீ அருள வேண்டும் பெருமானே. அவருக்கு முடிச்சிட்டார். இப்போ அப்படி யாரெல்லாம் போகிறாங்களோ, பெண்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் போகத்தை மாயை என்ற அந்த உடலை அடைவதற்காக, உடலை உண்ணுவதற்காக அந்த விபச்சார பெண்களிடம் செல்லுகிறார்களோ அவர்கள் புத்தியை தெரிய வைப்பதற்கு அந்த முருகனுடைய கருணை முக்கியமானது என்று சொல்கிறார். அறிவே ரூபமாக இருக்கின்ற அறிவினுடைய ஆறுமுகக் கடவுள் உங்களுடைய மனதை மாற்ற வல்லவர், அறிவை தெளிய வைக்க வல்லவர், அந்த மாயையிலிருந்து உங்களை திருப்ப வல்லவர் என்பதனாலே இந்த முருகனுடைய கருணையினாலே இதெல்லாம் தெளிவு பெறும், விலை மாதர் பக்கம் செல்ல மாட்டீர்கள் என்பதை சொல்வதற்காகவே முருகனிடம் வரம் கேட்கிறார் என்றுதான் நமக்கு எனக்கு வரம் தருவாய், அடியேனுக்கும் வரம் தந்தருள்வாய். சங்காராம சிங்காவல போரிடுவதில் வல்லல் மயில் வாகனனே. நம்ம அதை ஏற்கனவே நம்ம மயிலை பற்றி சொல்ல சொல்ல இந்த மயில் இருக்கின்ற பறவைகளிலே கூட எல்லா பறவைகளையும் விட்டுவிட்டால் மயில் மட்டும்தான் எல்லா வண்ணங்களிலும் இருக்கும். அந்த எல்லா வண்ணங்களிலும் ஒரு அது ஆதிஜோடி வடிவமாக அந்த அருட்பெரும் ஜோதியின் சொரூபமாக முருகப்பெருமான் என்பதை எல்லா வண்ணத்துக்குள்ளும் இருந்து அவன் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறான். அவன் வேறுபாடு அல்ல, இந்த உலகமே அவன்தான் என்பதை அந்த மயில் வாகனனாக அவன் வருவது. சண்முகன் ஆறுமுகக் கடவுளே, கிருபாகரனே, கருணையின் இருப்பிடமே, கங்கையின் புதல்வனே, கங்கா நதி பால கிருபாகரனே அப்படின்னு சொன்னோன்னா கங்கையின் மைந்தனே அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறார். ஏன்னா கங்கையில் தான் அவர் ஆறுமுக கடவுளாக அருதாமரையில் புறப்படுகிறார். அதனால் கங்காதேவி மைந்தனே அப்படின்னு சொல்கிறார். போர் வீரனே, மயில் வாகனனே, ஆறுமுக கடவுளே, கங்காதேவி மைந்தனே இப்படிலாம் சொல்கிறார். கருணவாரிய தன்மையை உடைய அலங்காரத்தில் மிகவும் ஈடுபடக்கூடிய பெண்களின் மீது செலுத்தும் காம இச்சையானது துன்மார்க்கத்தை சென்று அடையும். அந்த துன்மார்க்கத்திலிருந்து எனக்கு விலக்கு அளிக்க வேண்டும், என்னுடைய அறிவை தெளிவைக்க வேண்டும், என் மனதை தெளிவிக்க வேண்டும். அப்படி ஒரு வரத்தை கொடு. கடவுளிடம் நாம் என்ன கேட்க வேண்டும் என்பதற்கு அருணகிரிநாதர் மிக அருமையாக பதிவு செய்கிறார். நம்முடைய மனதை பக்குவமாக வைத்து கொண்டால் போதும், நாம் கடவுளிடம் பணமோ பொருளையோ கேட்க தேவையில்லை, அது சரியாக செல்லும். அப்படிப்பட்ட அந்த வினையை கழிக்கக்கூடிய ஆற்றல் முருகப்பெருமானுக்கு உண்டு. அதனால்தான் முருகனிடம் இப்படி கேட்கிறார் என்பது தெளிவாக புரிகிறது. இது மாதிரி மயக்கக்கூடிய பெண்களில் வலைகளில் விழாமல் இருப்பதற்கு இந்த பாடல் மிகவும் பயனுடையதாக இருக்கும். அது முருகனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இப்பாடலை நீங்கள் பாராயணம் வந்து செய்கின்ற பொழுது தவறாக உங்களை ஒரு வலையில் சிக்க வைப்பதற்கு முயற்சிக்கின்றவர்கள் எல்லாம் தோற்று போயிடுவார்கள். இந்த அனுபூதி பாடலை நீங்கள் படித்து வருகின்ற பொழுது உங்களை கொக்கி போடுகின்றவர்கள் எல்லாம் அவர்கள் மாட்டிக்கொள்வார்களே தவிர நீங்கள் மாட்ட மாட்டீர்கள். இந்த பாடலுக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்று நம்முடைய முன்னோர்களுடைய. எனவே மீண்டும் சந்திப்போம், இந்த கந்தன் கருணையை பற்றி சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.